Congress, திமுக உட்பட எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பெயர் மாற்ற மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. மகாத்மா காந்தி பெயரிலான தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்ட பெயரை வளர்த்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு திட்டம் என ஒன்றிய அரசு பெயர் மாற்றம் செய்துள்ளது. ஒன்றிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்த இந்த மசோதா மீது இன்று விவாதம் நடைபெற்றது. அப்போது இந்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், புதிய மசோதா கிராமப்புற மக்கள் வேலைவாய்ப்பு பெறுவதை பாதிக்கும் என்றார்.
Sense of the House is very clear, sir. This bill giving guarantee for the employment of the poor people of the country is going to be in danger. Sir, the entire sense of the House is this bill has to send it to standing committee or J P C, sir. Sir, that, that whether the minister or the parliamentary affairs minister is there, we are ready to cooperate, sir. Sir, we are ready to cooperate. We are ready to cooperate. Only one demand. Sir, send it to standing committee, sir. Send it to standing committee or J P C, sir. Sir, that is the demand.
இதனைத் தொடர்ந்து புதிய மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்பக் கோரி மக்களவைத் தலைவரின் இருக்கையை முற்றுகையிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முழக்கமிட்டனர். மசோதா நகலை அவர்கள் கிழித்து எறிந்ததால் அவையில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் புதிய மசோதா நிறைவேற்றப்பட்டது. அமளி தொடர்ந்ததால் மக்களவையில் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் புதிய மசோதா மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.